எங்கம்மா உன் நாத்தனார் காணோம்? காலையில போகும்போது இங்கே தானே இருந்தா, சாயந்தரம் வரத்துக்குள்ள ஆளை காணோம்.
அவளா அவ மாமியார் வீட்டுக்கு போயிட்டா.
மாமியார் வீட்டுக்கா?
ஆமா, அதான் ஒரு வாரம் ஆச்சுல, இன்னும் எத்தனை நாள் இங்கே இருப்பா. அது மட்டும் இல்லாம இது செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்கன்னு எனக்கு தான் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தா. இன்னைக்கு மத்தியானம் கூட கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு பஜ்ஜி செஞ்சு கொடுங்க அண்ணின்னா. நானும் சொல்லிட்டேன், என்னம்மா இது ஹோட்டலா இல்ல வீடா, உனக்கு பஜ்ஜி சாப்பிடணும்னா உன் மாமியார் வீட்டுல போய் சாப்பிடு, என்கிட்ட ஆர்டர் போடாத.
அப்ப அவ என்ன சொன்னா?
அவ சொன்ன உடனே அவ மூஞ்சி இத்தனும் நைட்டா அவ பேக் எடுத்துட்டு அவ மாமியார் வீட்டுக்கு போயிட்டா.
ஓ சரிம்மா, எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு, நான் போய் பாக்குறேன்.
மம்மி மம்மி ஒரு நிமிஷம். என்ன மம்மி உங்க பொண்ணை நான் திட்டி உங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன்னு சொல்றேன், நீங்க என்ன எதுவும் நடக்காத மாதிரி உங்க வேலை நீங்க பாக்க போறீங்க?
அம்மா இவ்வளவு பேசுறேன், இதெல்லாம் நான் நம்பணுமா?
ஏன் நான் பேச மாட்டேன்? நான் தான் சொல்றேன், நான் பேசியிருக்கேன்னு.
நீ என் மருமகமா, நீ இதெல்லாம் பேசியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். நான் எப்படி என் பொண்ணை பாக்கணும், நீ அதை விட டபுளா அவளை தாங்கு தாங்கு தாங்குவாமா.
அவ்வளவு நம்பிக்கை மம்மி என் மேல.
அம்மா, பஜ்ஜி செய்யறதுக்கு உனக்கு என்ன வேணுமோ நானே தங்கச்சி போய் வாங்கிட்டு வந்துட்டோம். சரியா? வா, சீக்கிரம் வந்து செஞ்சலாம் வா.
சரி சரி நீங்க போங்க, நான் வரேன்.
இந்த விளையாட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இதை விட அடுத்த தடவை இன்னும் நல்லா ட்ரை பண்ண.
யார் என்ன சொன்னாலும் யார் செஞ்சாலும் சொந்தமும்.